கம்பம் சேர்மன் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி. போதிய அளவு கவுன்சிலர்கள் வருகை தராததால் நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி அடைந்ததாக 9ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் ஆணையாளர் அறிவிப்பு. தேனி மாவட்டம் கம்பம் நகராட்சி உட்பட்ட 33 வார்டுகளில் திமுக 24, அதிமுக 7 மற்றும் இதர 2 உறுப்பினர்களாக உள்ளனர். இதில் சேர்மன் மற்றும் துணைத் தலைவராக திமுகவைச் சேர்ந்த வனிதா நெப்போலியன் மற்றும் சுனைதா செல்வகுமார் ஆகியோர் பதவி வகித்து வருகின்றனர். இந்த நிலையில் நகராட்சிக்குட்பட்ட வார்டு பகுதியில் முறையான வளர்ச்சித் திட்டப் பணிகள் நடைபெறுவதில்லை என்றும் தொடர்பாக சம்பந்தப்பட்ட நகர்மன்ற உறுப்பினர்கள் சார்பில் நகர்மன்ற தலைவரிடம் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் விரோத போக்கினை கடைபிடித்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் திமுகவைச் சேர்ந்த சேர்மன் வனிதா நெப்போலியன் மற்றும் துணை சேர்மன் சுனைதா செல்வகுமார் ஆகியோர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் நடத்த வேண்டும் என திமுகவை சேர்ந்த 16 உறுப்பினர்கள், அதிமுகவை சேர்ந்த 6 உறுப்பினர்கள் என 22 பேர் கடந்த மாதம் நகராட்சி ஆணையர் மற்றும் உத்தமபாளையம் வருவாய் கோட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு வழங்கினர். அதன் அடிப்படையில் 9ஆம் தேதி திமுகவை சேர்ந்த நகர்மன்ற தலைவர் வனிதா நெப்போலியன், துணைத் தலைவர் சுனைதா செல்வகுமார் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் நடைபெற்றது. இதையொட்டி உத்தமபாளையம் டிஎஸ்பி வெங்கடேசன் தலைமையில் ஏராளமான போலீசார் கம்பம் நகராட்சி அலுவலகத்தில் குவிக்கப்பட்டனர். கம்பம் நகராட்சி அலுவலக கூட்டரங்கில் ஆணையாளர் உமாசங்கர் தலைமையில் உத்தமபாளையம் வருவாய் கோட்டாட்சியர் சையது அகமது முன்னிலையில் நடத்தப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு திமுக கவுன்சிலர்கள் 15, அதிமுக கவுன்சிலர்கள் 3 பேர் மற்றும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கவுன்சிலர் ஒருவர் என 19 பேர் மட்டுமே பங்கேற்றனர். நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு இல்லாததால் தலைவர், துணைத் தலைவர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைந்ததாக ஆணையாளர் உமாசங்கர் தெரிவித்தார். அதாவது 33 உறுப்பினர்களில் நம்பிக்கை தீர்மானத்திற்கு 5க்கு 4 என்ற விகிதாச்சார அடிப்படையில் குறைந்தது 27 உறுப்பினர்கள் வருகை பதிவு இருக்க வேண்டும். ஆனால் நம்பிக்கையில்லா தீர்மானம் 19 பேர் மட்டுமே பங்கேற்றதால் தோல்வியடைந்தது என நகராட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டது. கவுன்சிலர்களை தன் வசப்படுத்திக் கொண்டு நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் பங்கேற்க விடாமல் நகர்மன்ற தலைவர் தால் மக்கள் மத்தியில் சேர்மன், துணை சேர்மன் ஆகிய இருவரும் தோல்வியடைந்திருப்பதாக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த கவுன்சிலர்கள் தெரிவித்தனர்.
கம்பம் நகராட்சியில் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரதுக்காக வந்து கொண்டு வரப்பட்ட அந்த நம்பிக்கை தீர்மானத்தின் அடிப்படையில் வந்து இன்னைக்கு வாக்கு விவாதம் மன்ற வாக்கெடுப்பு அடிப்படையில் வந்து கூட்டம் நடத்தப்பட்டது. கூட்டத்தில் வந்து மொத்தம் 33 உறுப்பினர்களில் 5இல் 4 மடங்கு இருக்கணும். 5இல் 4 மடங்கு இல்லாததால் 19 உறுப்பினர்கள் மட்டுமே கலந்து கொண்டதால் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி அடைந்ததாக அறிவிக்கப்பட்டது.
இல்ல, தீர்மானம் யார் மேல கொண்டு வந்திருக்காங்க சார்? யார்?
நகர்மன்ற தலைவர் மற்றும் நகர்மன்ற துணைத் தலைவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் வந்து நம்ம இது பண்ணாங்க. நாங்கள் வந்து வருகை பதிவின் அடிப்படையில் வந்து வரும்போது மொத்தமே 19 உறுப்பினர் மட்டும் தான் கலந்துக்கிறாங்க.
மொத்தம் எத்தனை குறை இருக்கணும் சார்? உறுப்பினர்கள் இருக்கணும் சார்.
உறுப்பினர் 5இல் 4 மடங்கு, 5இல் 4 மடங்கு போது 19 வந்து மினிமம் நம்பர்ஸில் வரல அது. ஸோ அதனால வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வின்னு சொல்லி
இல்லை சார், 19 பேரா எத்தனை பேர் சார் நான் கலந்துக்கிறேன்?
எத்தனை இருக்கணும் சார் வெற்றி பெறதுக்கு?
மொத்தம் 27 இருக்கு. நாங்கள் 27ல் 19 தான் இருக்கிறதுனால நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வின்னு சொல்லிட்டு நம்ம டிக்ளேர் பண்ணிக்கிறோம்.
27.
அபிராமிய பேரு, 28வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர். நாங்க வந்து நகர்மன்ற தலைவர் வந்து வார்டுகளுக்கு நாங்க சொல்ற வேலையை செய்யாம அவங்க தன்னிச்சையா அவங்களுக்கு என்ன வேணுமோ பெரிய பெரிய பில்டிங்ஸ் கட்டுறது, வணிக வளாகம் கட்டுறது, இதை பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால அவங்களை எதிர்த்து நாங்க நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்தோம். அதாவது கொடுத்ததுக்கு ஃபர்ஸ்ட் ரீசன் இது. ரெண்டாவது வந்து எந்த ஒரு வணிக வளாகமும் டெண்டர் கொடுக்குறப்ப எங்களை கேட்டு டெண்டர் விடலை. இப்போ வரைக்கும் டெண்டர் நோட்டீஸ் எங்களுக்கு வந்ததே கிடையாது. அதையும் எதிர்த்து குரல் கொடுத்தோம். 3 வருஷமா ஃபர்ஸ்ட் 2 பேரும் நம்பிக்கையில்லா தீர்மானம் வரைக்கும் ட்ரை பண்ணாங்க, தோல்வி அடைஞ்சிருச்சு. இப்ப நாங்களும் கொடுத்தோம். அடுத்து நகரமன்ற தலைவரோட கணவர் தான் அதிகமா எங்க செயல்பாடுல இருந்தாங்க, அதையும் நாங்க சொல்லியிருந்தோம். இது எல்லாத்தையும் கணக்குல இதுல இது பண்ணி தான் நாங்க வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுத்தோம். இப்ப வந்து மொத்தம் 31 பேர் நகர்மன்ற உறுப்பினர், தலைவர் துணைத் தலைவர் தவிர்த்து 19 பேர் வந்து நாங்க நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு ஆதரவா ஓட்டு போட வந்தோம். ஓட்டெடுப்பு முடிஞ்சிச்சு. நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வின்னு சொன்னாங்க. நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்ல, வெற்று ஜீவோ படிதான் நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி அடைஞ்சிருக்கு. ஆனா மெஜாரிட்டி நாங்க தான். அவங்க கூட இருக்கிறது 31 பேர்ல 19 பேர் நாங்க இருக்கோம். அதுல நடுநிலையா இருக்கிறவங்க ஒரு 3-4 பேர் இருக்கலாம். அதிகம்னா அவங்க வந்து ஒரு 4-5 பேர் அவங்களுக்கு ஆதரவா இருக்கலாம். மைனாரிட்டி சேர்மன் அப்படின்னு நாங்க இன்னைக்கு வந்து கம்பம் நகர்மன்ற சேர்மனுக்கு மைனாரிட்டி சேர்மன் சொல்றோம். அது இல்லாம ஒரு போராட்டம்னு இருந்தா களத்துல நேருக்கு நேரா வந்து சந்திச்சு ஜெயிக்கணும். காசு கொடுத்து ரெசார்ட்ல வச்சுட்டு தூக்கிட்டு போய் வச்சு ஓட்டெடுப்புக்கு வராம இருக்கிறது தவறு. நகர்மன்ற உறுப்பினர் தேர்தல்ல நாங்க எல்லாம் என்ன பண்ணணும், ஒவ்வொரு வார்டுக்கா போய் ஒவ்வொரு பிள்ளைகள்கிட்டயா ஓட்டு போடுங்கன்னு கை கால விழுந்து கேட்டு ஓட்டு வாங்கிட்டு வந்தோம். ஜனநாயக கடமைன்னா என்ன? ஓட்டு எடுப்பு இருந்தா அவங்க வந்து ஓட்டு போடணும். ஒண்ணு ஆதரவா போடுங்க, இல்லைன்னா எதிர்த்து போடுங்க. ரெண்டையும் விட்டுட்டு எங்க ஓட்டு போட ஆளுகளை அனுப்புனா மாத்தி குத்திடுவாங்களோன்னு பயத்துல கொண்டு போய் ஒளிச்சு வைக்கிறது வந்து ஜனநாயக கடமை கிடையாது. இது நாளைக்கு இதே நகர்மன்ற உறுப்பினர்கள் இப்ப எங்களுக்கு இங்க வராம இருக்காங்கல்ல, அவங்கள மக்கள் கேட்பாங்கல்ல.